அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் என்ன திட்டு என்ன திட்டு காதே கிழிஞ்சிருச்சே ஏழு ஜென்மத்துக்கும் சேர்த்து வச்சு திட்டிட்டான்டா டேய் சென்னையில் நாம ஃபார்ம் ஆகிறது ரொம்ப கஷ்டம்டா கொஜா அவன் உங்கள் பரம்பரையவே கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க கொச்சா எல்லாம் உங்களால் வந்தது இப்படி ஒரு ஓட்டலை ஏண்டா செலக்ட் பண்ணிங்க ஆ கொச்சா ஓட்டலை விடு கோச்சா அவன் உங்களை திட்டினதுன்னு நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது யாப்பா என்ன அராடா ஏண்டா என்னமோ நான் மட்டுமே தின்ன மாதிரி பேசுகிற அவன் வளைச்சி வளைச்சி திட்டினது எல்லாத்தையும் தாண்டா பொய் சொல்லாதீங்க கொச்சா என்னது பொய்யா ஏன் நீ திங்கலையா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் உங்களை தானே கொச்சா அவன் பயங்கரமாக திட்டினான் அதுக்கு என்னடா பண்ணுறது திட்டான் வாங்கியாச்சு முடிஞ்சு போச்சுன்னு விட்டுட்டு போங்கடா நானே ஃபீல் பண்ணலை உங்களுக்கு என்னடா ஃபீலிங் போங்கடா போய் வேலை ஏதாவது இருந்தா பாருங்க நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளு சாப்பாட்டுக்காக ஒருத்தங்கிட்ட கிட்ட திட்டு வாங்கலாமா ஆஹா இதுக்கு இவனுங்க சாப்பிட கூட்டிட்டு போகாமையே இருந்திருக்கலாம் ஐயா ஆமாம் கொச்சா எங்களுக்கே அசிங்கமாக இருக்குது என்ன அது ரொம்ப ஓவராக பேசுகிறானுங்க அசிங்கமாக இருக்குன்னா ஊசியில் சாப்பிட்றதை விட்டுருங்கடா அதை எப்படி கொச்சா விட முடியும் இல்லை கொச்சா நீ வைலண்ட்டாக மாறணும் தான் எங்களுக்கு ஒரு கெத்தாக இருக்கும் என்ன அது வைலண்டாவா ஆமாங்க கொச்சா கொச்சா எனக்கு ஒரு டவுட்டு பில்டப் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தன் டவுட்டு கேட்குறதுக்குன்னு ஒருத்தன் உனக்கு என்னடா டவுட்டு உங்களுக்கு அடி வாங்க பயமா இல்லை திருப்பி அடிக்க பயமா ஆஹா வேலுநாயக்கர்கிட்ட நீங்கள் நல்லவரா கெட்டவரான்னு கேட்ட மாதிரி இப்படி ஒரு கேள்வியை நம்மக்கிட்ட கேட்குறானையா ம் இதுக்கு என்ன பதில் சொல்கிறது டீ ரெண்டுக்குமே பயம் தான்ண்டா கொச்சா அடி வாங்க பயப்படலாம் ஆனால் அடி கொடுக்க பயப்படலாமா வாங்கினதுக்கப்புறம் எப்பட்றா திருப்பி கொடுக்க முடியும் ஏண்டா ஒரு சப்ளையரை அடித்து என் கௌரவத்தை நான் குறச்சிக்கணுமா ஆ சரி அப்போது இனிமேல் எப்பவுமே யாரையுமே அடிக்க மாட்டிங்களா கோச்சா நம்ம வீக்னஸை இவனுங்கக்கிட்ட சொன்னால் ஒருத்தன் கூட நம்ம கூட இருக்க மாட்டான் நம்மளை ஆனால் மற்ற விட்டுட்டு ஓடிடுவானுங்க டே அடிப்பேண்டா ஆனால் சாதாரண ஆள் அடிக்க மாட்டேன் லிங்கம் மாதிரி பெரிய ரவுடிங்களை தாண்ட அடிப்பேன் போங்க கோச்சா லிங்கத்தையே நீங்கள் அடிக்கலையே உடம்புல அடிக்கலன்னா என்னடா அவன் மனசில் பயங்கரமாக அடிச்சிட்டா உடம்புல அடித்தா மறைஞ்சிடும் மனசில் அடித்தாதான் எப்பவுமே வலிச்சிக்கிட்டே இருக்கும் இதே மாதிரி எல்லாத்தையுமே மனசில் அடிச்சுக்கிட்டு இருந்தா எவனாவது நம்மளை மண்டையில் அடிச்சிருவான் கோச்சா தேய் யாரை மண்டையில் அடிக்கணும் யாரை மனசில் அடிக்கணுங்கிறது இந்த கோச்சாவுக்கு தெரியும்டா புரியுதா சூப்பர் பிளாஸ் கோச்சா கோச்சாண்ண சும்மாவா கோச்சாண்ண கோச்சா தான் ஆஹா அடிக்க முடியலைங்கிறது எப்படியெல்லாம் இவனுங்கக்கிட்ட சொல்ல வேண்டியதாக இருக்குது சமாளிப்போம் கொச்சா இதுக்குன்னே மறுபடியும் அந்த ஹோட்டலுக்கு நம்ம போகிறோம் ஆமாம் கொச்சா அந்த சப்ளையருக்கு சரியான பாடம் போகட்டணும் அந்த சப்ளையரை விடக்கூடாது கொச்சா ஆஹா திட்டினதோடு விட்ட அவனை இவனுங்க அடிக்கவே வச்சிருவானுங்க போல் இருக்குது ஐயா காமெடி ட்ரா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்